maiyam ஊடக நேயர்களுக்கு வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மையத்தின் காலை நேர பிரதான செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். தமிழ் மொழியில் தண்டபத்திரம் கோரிய சாரதிக்கு நடந்த கொடூரம். வவுனியாவில் போலீசாரின் செயலால் பதற்ற நிலை. பிள்ளையானை தொன்னூறு நாட்கள் தடுத்து வைத்து விசாரிக்க அனுமதி. கொட்டாஞ்சேனையில் துப்பாக்கிச்சூடு, நள்ளிரவில் பதற்றம். ராஜதந்திர காரணங்களை கூறுவதற்கும் அரசாங்கத்திற்கு முதுகெலும்பில்லை, திலித் ஜயவீர தெரிவிப்பு. தமிழர் தலைநகரில் வைத்து ஜனாதிபதி அனுர வெளியிட்ட அதிரடி அறிவிப்பு. காலி சிறைச்சாலை காவலரின் சட்டவிரோத செயல், சுற்றி வளைத்து பிடித்த காவல்துறை. மர்மமான முறையில் உயிரிழந்த இருவரின் சடலங்கள், தொடரும் விசாரணை. மூன்றாம் தர மாணவர்கள் மீது கண்மூடித்தனமான தாக்குதல், ஆசிரியர் தலைமறைவு. தொடர்வன விரிவான செய்திகள். வவுனியா குருவன்காட்டு சந்தியில் இன்று காலை வவுனியா போக்குவரத்து போலீஸ் பொறுப்பதிகாரி தலைமையிலான போலீசார் தமிழ் மொழியில் தண்டபத்திரம் கோரிய சாரதியை தலையை பிடித்து இழுத்து கையை பிடித்து அமுக்கி முச்சக்கர வண்டியில் ஏற்ற முற்பட்டமையால் பதற்ற நிலை ஏற்பட்டுள்ளது. வாகன சாரதி ஒருவர் வர்த்தக நோக்கத்திற்காக குருமன்காட்டு சந்தியில் வாகனத்தை நிறுத்தியுள்ளார். இதன்போது வாகனத்தை அவ்விடத்திலிருந்து அகற்றுமாறு போக்குவரத்து போலீசார் தெரிவித்துள்ளனர். எனினும் வர்த்தக நிலையத்திற்கு பொருட்களை இறக்குவதனால் சிறிது நேரம் கால அவகாசம் தருமாறு வாகன சாரதி கோரிய சமயத்தில் போக்குவரத்து போலீசார் வாகன திறப்பினை எடுத்துக்கொண்டு சென்றுள்ளனர். இதன்போது வாகனத்தினை நிறுத்த தடை செய்யப்பட்ட இடத்தில் வாகனத்தினை நிறுத்தியமை என சிங்கள மொழியில் போலீசார் தண்டபத்திரம் வழங்கிய சமயத்தில் தமக்கு என்ன குற்றம் என தெளிவில்லை. எனவே தமிழ் மொழியில் தண்டபத்திரம் கோரியமையினால் வாகன சாரதி போக்குவரத்து போலீசாருக்கிடையே வாய்த்தர்க்கம் ஏற்பட்டுள்ளது. அதன் பின்னர் அவ்விடத்திற்கு வருகை தந்து வவுனியா போக்குவரத்து போலீஸ் பொறுப்பதிகாரி கடமைக்கு இடையூறு என தெரிவித்து குறித்த வாகன சாரதியினை முச்சக்கர வண்டியில் போலீஸ் நிலையத்துக்கு ஏற்றிச் செல்ல முற்பட்ட சமயத்தில் அவ்விடத்தில் பதற்ற நிலை ஏற்பட்டுள்ளது. எந்த தவறும் செய்யாது என்னை எவ்வாறு கைது செய்ய முடியும்? அவ்வாறு தவறு செய்தால் தண்டபத்திரம் தானே வழங்க வேண்டும் என கூறிய வாகன சாரதி முச்சக்கர வண்டியில் ஏற மறுப்பு தெரிவித்ததை அடுத்து போக்குவரத்து போலீசார் குறித்த வாகன சாரதியினை தலையினை பிடித்து கையை பிடித்து அமுக்கி முச்சக்கர வண்டியில் ஏற்றி வவுனியா போலீஸ் நிலையத்திற்கு சென்றுள்ளனர். வாகன சாரதி மீது வவுனியா போக்குவரத்து போலீசார் வழக்கு தாக்கல் மேற்கொண்டு போலீஸ் தடுப்பு காவலில் வைத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவநேசத்துரை சந்திரகாந்தனை தொன்னூறு நாட்கள் தடுத்து வைத்து விசாரிக்க அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. குற்ற புலனாய்வு திணைக்களத்தினால் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் பிள்ளையான் என்ற சிவநேசத்துரை சந்திரகாந்தன் கடந்த எட்டாம் தேதி கைது செய்யப்பட்டார். கிழக்கு பல்கலைக்கழகத்தின் முன்னாள் உபவேந்தர் பேராசிரியர் சிவசுப்பிரமணியம் ரவீந்திரநாதன் கடத்தப்பட்டு காணாமல் ஆக்கப்பட்டமை தொடர்பாக பிள்ளையான் கைது செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. கொழும்பு கொட்டாஞ்சேனை பிரதேசத்தில் நேற்று நள்ளிரவு பனிரெண்டு முப்பத்தஞ்சு அளவில் துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. போலீசாரின் உத்தரவை மீறி பயணித்த வாகனம் ஒன்றை இலக்கு வைத்து போலீசார் குறித்த துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வாகனம் ஒன்றை கடத்திச் செல்வதாக கிடைத்த தகவலுக்கு அமைவாக மட்டக்குழி பிரதேசத்தில் போலீசார் வாகனத்தை நிறுத்த முயன்ற போது சாரதி வாகனத்தை நிறுத்தாமல் சென்றுள்ளார். அதனைத் தொடர்ந்து கொட்டாஞ்சேனை பகுதியில் வைத்து போலீசாரால் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் சந்தேக நபர் வாகனத்தை நிறுத்திவிட்டு தப்பிச் சென்றுள்ளதாகவும் போலீசார் வாகனத்தை கைப்பற்றியுள்ளதாகவும் தெரிய வருகின்றது. சந்தேக நபரை கைது செய்வதற்காக போலீசார் விசேட தேடுதல் நடவடிக்கையை முன்னெடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்தியாவுடன் அண்மையில் கையெழுத்திடப்பட்ட பாதுகாப்பு ஒப்பந்தத்தை நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்யுமாறு சர்வஜன பழைய கூட்டணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான திலித் ஜயவீர அரசாங்கத்திடம் சவால் விடுத்துள்ளார். அவிசாவளியில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அரசாங்கம் எந்த சூழ்நிலையிலும் ஒப்பந்தத்தை வெளியிடாது என்று அவர் தெரிவித்துள்ளார். கடந்த சில நாட்களுக்கு முன்னர் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் இந்திய பிரதமர் மோடியுடன் ஏழு ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்டுள்ளது. இந்த ஒப்பந்தங்கள் குறித்து வெளியுறவு அமைச்சர் விஜித ஹேரத் நாடாளுமன்றத்தில் ஒரு நீண்ட அறிக்கையை வெளியிட்டார். இருப்பினும் அவற்றின் உண்மையான உள்ளடக்கம் குறித்து எந்த தகவலையும் வழங்க தவறவிட்டார். அதற்கு பதிலாக விவரங்களை தேடுபவர்கள் தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் கோரிக்கையை தாக்கல் செய்ய வேண்டும் என்று அவர் பரிந்துரைத்துள்ளார். இந்த நிலையில் அரசாங்கம் இப்போது உண்மையிலே வருந்தத்தக்க நிலைப்பாட்டை எட்டியுள்ளது என்றும் முந்தைய எந்த நிர்வாகமும் இந்த வழியில் செயல்படவில்லை என்றும் திலித் ஜயவீர குறிப்பிட்டுள்ளார். இந்த ஒப்பந்தத்தின் உள்ளடக்கத்தை ராஜதந்திர காரணங்களுக்காக வெளியிட முடியாவிட்டால் அரசாங்கம் அதை ஒப்புக்கொள்ள குறைந்தபட்ச முதுகெலும்பை கொண்டிருக்க வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பான விசாரணைகளை ஆரம்பித்துள்ளோம் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். கிண்ணியா நகர சபை மைதானத்தில் நேற்று மாலை இடம்பெற்ற பொதுக்கூட்டம் ஒன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். தேசிய பாதுகாப்பை உறுதிப்படுத்தவே எமது தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் செயல்படுகிறது. கடந்த காலங்களில் திகன மாவனல்ல என பல பிரச்சினைகள் உருவாகியது. ஆனால் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஆட்சி பீடமேறி ஆறு மாதங்களே அவ்வாறான பிரச்சினைகள் இல்லாமல் வாழ்கிறீர்கள். இதற்காக அனைவரும் நாட்டை கட்டியெழுப்ப ஒற்றுமையாக பயணிக்க வேண்டியுள்ளது. எனவேதான் இம்முறை தேர்தலில் கிண்ணியா நகர சபை மற்றும் பிரதேச சபை அதிகாரத்தை தேசிய மக்கள் சக்திக்கு வழங்குங்கள். பலர் சமூக ஊடகங்களில் பொய் பிரச்சாரங்களை மேற்கொள்கின்றனர். இவர்களை பார்த்தால் பின்னால் மரம் உள்ளது.
அம்பாறையில் நான்கு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தேசிய மக்கள் சக்தி சார்பில் தெரிவானார்கள். நால்வரும் சிங்கள சமூகத்தைச் சேர்ந்தவர்கள். இதனை கருத்தில் கொண்டு தேசிய மக்கள் சக்தி கட்சி தீர்மானத்துக்கு அமைவாக ஆதம்பாவை தேசிய பட்டியலூடாக கொடுத்து முஸ்லிம் சமூகத்தை கௌரவப்படுத்தியுள்ளோம். இனவாத பிரச்சினைகளை இந்நாட்டில் உருவாக்க தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஒருபோதும் இடமளிக்காது. இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஈஸ்டர் தாக்குதலால் இருநூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட உயிர்கள் பலியானதுடன் ஐநூறுக்கும் மேற்பட்டவர்கள் காயமடைந்தார்கள். இதனால் முஸ்லிம் சமூகம் பெரும் துன்பத்தை எதிர்கொண்டது. கடந்த கால ஆட்சியாளர்கள் நாட்டை நாசப்படுத்தியுள்ளார்கள். எரிபொருள் இல்லை, எரிவாயு இல்லை, கடன் சுமை என பல இடர்களை சந்தித்தது. தற்போது பொருளாதாரத்தை மீட்டுள்ளோம். இதனை அடுத்து அரச சேவையை மீளெழுச்சி பெறவும் மக்களுக்கு சிறந்த சேவைகளை வழங்கவும் அரசாங்க துறையில் சம்பள உயர்வை ஏற்படுத்தியுள்ளோம். ரூபாய் முப்பத்தி எட்டாயிரம் பெற்ற நபர் ஒருவர் அறுபத்தி மூவாயிரம் வரை பெறுகின்றார். ரூபாய் ஐம்பத்தி நாலாயிரம் பெற்ற வைத்தியர் ரூபாய் தொன்னூற்றி நாலாயிரம் பெறுகிறார். இதற்காக இந்த வருடம் பதினோரு கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. மேலும் முப்பதாயிரம் உத்தியோகத்தர்களை அரசு துறையில் ஆட்சேர்க்க நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. இதுபோன்று அரசாங்க கொடுப்பனவுகளான அஸ்வெசும நலன்புரி சேவை, முதியோர் சிறுநீரக கொடுப்பனவுகளும் அதிகரிக்கப்பட்டுள்ளதுடன் மேலும் நான்கு லட்சம் புதிய அஸ்வெசும பயனாளர்கள் இணைக்கவுள்ளோம் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். காலி சிறைச்சாலையில் காவலாளி ஒருவர் முப்பது கிராம் நூற்றி தொண்ணூறு மில்லி கிராம் ஹெரோயின் மற்றும் நாற்பது கிராம் முன்னூற்றி முப்பது மில்லி கிராம் ஐஸ் போதைப் பொருளுடன் அக்மீமன காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். வலக்கந்துவ தெற்கு நீதிமன்ற பகுதியில் அக்மீமன காவல்துறையின் சிறப்பு குழுவினரால் நடாத்தப்பட்ட சோதனையின் போது சந்தேக நபர் போதைப் பொருளுடன் கைது செய்யப்பட்டுள்ளார். காலி அக்மீமன காவல் நிலைய பொறுப்பதிகாரி தலைமை காவல்துறை பரிசோதகர் தம்மிக்க நாக தத்துவத்துக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் இந்த சோதனையானது மேற்கொள்ளப்பட்டது. கைது செய்யப்பட்ட நபர் மாத்தறை துடாவ பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி நான்கு வயதுடைய ஒரு பிள்ளையின் தந்தையாவார். இவர் காலி சிறைச்சாலையில் சிறைச்சாலை காவலராக பணிபுரிகிறார். மேலும் இந்த நபர் போதைப் பொருள் கடத்தலில் ஈடுபட்டிருக்கலாம் என சந்தேகிக்கும் காவல்துறையினர் இதனை உறுதிப்படுத்த மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த மோசடியில் இவருடன் வேறு யாராவது கூட்டு வைத்துள்ளனரா என்பது குறித்து மேலும் விசாரணைகள் நடைபெற்று வருகின்றன. சந்தேக நபர் நேற்று காலி நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. பதுளை ஹாலிஎல பிரதேசத்தில் இருவேறு இடங்களில் மர்மமான முறையில் உயிரிழந்த இரண்டு இளைஞர்களின் சடலங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். குறித்த சடலங்கள் நேற்றைய தினம் கண்டெடுக்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் குறிப்பிட்டுள்ளனர். ஹாலிஎல நகரிலுள்ள முச்சக்கர வண்டி நிறுத்துமிடத்திற்கு அருகிலுள்ள வீதியொன்றில் கால்வாயில் ஒரு சடலம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாகவும் மற்றொன்று ஹாலிஎல பகுதியில் உள்ள ஒரு கோவிலுக்கு பின்னால் கண்டெடுக்கப்பட்டுள்ளதாகவும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்த நபர் தொடர்பான தகவல்கள் இன்னும் வெளியிடப்படவில்லை. மேலும் ஹாலிஎல போலீசார் இந்த சம்பவம் குறித்து மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். குறித்த இரண்டு இளைஞர்களின் உடல்கள் இன்னும் அடையாளம் காணப்படவில்லை எனவும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
மேலும் இந்த இளைஞர்களின் சடலங்கள் தொலைதூர பகுதியில் கொலை செய்யப்பட்டு இந்த இடத்திற்கு கொண்டு வரப்பட்டதா அல்லது இங்கு கொலை செய்யப்பட்டார்களா என்பது குறித்து மேலதிக விசாரணைகள் நடைபெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆசிரியர் ஒருவர் மூன்றாம் தரத்தில் கல்வி கேட்கும் மாணவர்களை கொடூரமாக தாக்குவது குறித்து சமூக ஊடகங்களில் பரவி வரும் செய்திகள் குறித்து தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபை விசாரணைகளை தொடங்கியுள்ளது. கொழும்பு கல்வி வலயத்தில் உள்ள ஆண்கள் பாடசாலையொன்றின் வகுப்பாசிரியர் ஒருவர் மூன்றாம் வகுப்பு மாணவர்களை உலோக தடியொன்றில் அடித்து தண்டித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அண்மையில் இந்த சம்பவம் தொடர்பாக தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபைக்கு முறைப்பாடொன்றும் கிடைக்கப்பெற்றுள்ளது. அதன்படி விசாரணைகளை தொடங்கியுள்ள அதிகார சபை பாதிக்கப்பட்ட இரண்டு ஏழு மாணவர்களிடமிருந்து வாக்குமூலங்களை பதிவு செய்துள்ளதுடன் சம்பந்தப்பட்ட பாடசாலையின் உபாதிபர் மற்றும் பெற்றோர்களிடமிருந்தும் வாக்குமூலங்கள் பதிவு செய்துள்ளது. சந்தேக நபரான ஆசிரியர் பதுளை பகுதியைச் சேர்ந்தவர் என்றும் அவர் இன்னும் தலைமறைவாக இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் ஆசிரியரை கைது செய்வதற்கான மேலதிக நடவடிக்கைகளை காவல்துறை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் மையத்தின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. நன்றி.